அன்பின் பிதாவே, இந்த காலை வேளை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் பெரியவர், சர்வ வல்லமையுள்ள தேவன், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற கர்த்தர், வாக்கு மாறாதவர். உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உடைய சமூகத்துல பரிபூரண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, உம்முடைய பிரசன்னத்துல இருக்கிற அந்த சந்தோஷத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 சாமுவேல் 20வது அதிகாரம். தாவீது ராமாவுக்கு அடுத்த நாயோதியிலிருந்து ஓடி போய், இந்த நாயோதியில தான் தீர்க்க தரிசனம் சொன்னத முந்தின அதிகாரத்துல பார்த்தோம். கடைசியா சவுலும் தாவீத தேடி வந்தா அவனும் தீர்க்க தரிசன ஆவியினால் நிரப்பப்பட்டான் அப்படின்னு தியானிச்சோம். இப்ப நாயோதியில இருந்து இப்ப தாவீது அங்கிருந்து ஓடி போறான். எதுக்குன்னா சவுலுக்கு தப்பும்படியா. தகப்பன் என் பிராணனை யோனத்தான் முன்பாக வந்து, யோனத்தான் கிட்ட வந்து, உம்முடைய தகப்பன் என் பிராணனை வாங்க தேடுகிறாரே, நான் செய்தது என்ன? என் அக்கிரமம் என்ன? நான் அவருக்கு செய்த துரோகம் என்ன என்றான். தாவீது எந்த தப்பும் பண்ணல, எந்த துரோகமும் பண்ணல. ஆனா சவுல் தன்னுடைய பொறாமை குணத்தினால, எங்க தாவீது ராஜாவாயிருவானோன்ற பயத்தினால தாவீதை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு துரத்துறான். இப்ப தாவீது கேக்குறான் யோனத்தான்ட்ட, நான் என்ன தப்பு செஞ்சேன்? அதற்கு அவன், அப்படி ஒரு காலும் வராது, நீர் சாவதில்லை. இதோ எனக்கு அறிவிக்காமல் என் தகப்பன் பெரிய காரியமானாலும் சிறிய காரியமானாலும் ஒன்றும் செய்கிறதில்லை. எங்க அப்பா எனக்கு தெரியாம எதுவும் செய்ய மாட்டாரு, யோனத்தான் சொல்றது சவுல குறிச்சு. அதனால எனக்கு தெரியாம இது நடக்காது. இந்த காரியத்தை ஏன் என் தகப்பன் எனக்கு மறைப்பானே? அப்படி இருக்க மாட்டாது என்றான். எங்க அப்பா இந்த காரியத்தை மட்டும் மறைக்க மாட்டாரு, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவாரு. சின்ன காரியமா இருந்தாலும் சொல்லுவாரு, பெரிய காரியம்னாலும் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யோனத்தான் தன்னுடைய தகப்பனை குறித்து பேசுறான். அப்பொழுது தாவீது, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைத்தது என்று உம்முடைய தகப்பன் நன்றாய் அறிவார். உங்க அப்பாக்கு நல்லா தெரியும், நானும் நீயும் யோனத்தானும் தாவீதும் ரொம்ப க்ளோஸ்ன்றது நல்லா தெரியும். ஆகியால் யோனத்தானுக்கு மன நோவு உண்டாகாதபடிக்கு அவன் இதை அறிய போகாது என்பார். அப்பா சொல்லுவாரு, யோனத்தானுக்கு தெரிஞ்சா ரொம்ப மனசு வேதனைப்படுவான், அதனால அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சிருப்பாரு. மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருக்கிறது. நான் மரணத்துக்கு ரொம்ப சமீபமா இருக்கேன். ஏன்னா தாவீதை எப்படினாலும் கொன்றணும்னு சொல்லிட்டு சவுல் ட்ரை பண்றான். அதனால மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடிதான் இருக்கு என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு நிச்சயமாய் சொல்லுகிறேன் என்று மறுமொழி சொல்லி ஆணையிட்டான். மரணம் எனக்கு ரொம்ப சமீபமா இருக்குன்னு அவன் சொல்றான். அப்பொழுது யோனத்தான் தாவீதை பார்த்து, உமது மன விருப்பம் இன்னதென்று சொல்லும், அதன்படி உமக்கு செய்வேன் என்றான். உன்னோட மனசு என்ன சொல்லுதோ, விருப்பம் என்னவோ அதை சொல்லு, அதன்படியே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு யோனத்தான் தாவீதுகிட்ட கேட்கிறான். தாவீது யோனத்தானை நோக்கி, இப்ப தாவீது ஒரு ஐடியா சொல்றான். எதற்குனா, சவுல் தாவீது மேல கோபமா இருக்கானா, அழிக்க திட்டம் போடுறானா அப்படின்றத அறிந்து கொள்ளும்படியா. இதோ நாளைக்கு அமாவாசி, நான் ராஜாவோடே பந்தி இருந்து சாப்பிட வேண்டியதாயிருக்கும். ஆனாலும் நான் 3 நாள் சாயங்காலம் மட்டும் வெளியிலே ஒளித்திருக்கும்படி எனக்கு உத்தரவு கொடும். நாளைக்கு அமாவாசி. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல அமாவாசின்றது மாதத்தோட முதல் நாள். அந்த முதல் நாள்ல சர்வாங்க தகன பலி, பலி செலுத்தணும், சமாதான பலி, இந்த மாதிரி பலிகளை செலுத்தி ஆண்டவரை ஆராதிக்கணும். எண்ணாகமம் 10வது அதிகாரம் 10வது வசனத்துல மாத பிறப்பை குறிச்சு சொல்லியிருக்கு. 1 நாளாகமம் 23:31 23:31 சொல்லியிருக்கு. இலக்கத்திற்குள்ளான 30வது வசனம், நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் கர்த்தரை போற்றி துதித்து ஓய்வு நாட்களிலும் அமாவாசைகளிலும் பண்டிகைகளிலும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகள் செலுத்தப்படுகிற சகல வேளைகளிலும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப அமாவாசை அன்று கர்த்தருக்கு பலி செலுத்துற நாள், ஸ்பெஷல் டே. அன்னைக்கு ராஜாவோட நான் சாப்பிட்றதுக்கு வேண்டியது அவசியம். நான் 3 நாள் சாயங்காலம் மட்டும் நான் ஒளிஞ்சுக்கிறேன், அதுக்கு எனக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீது யோனத்தான்கிட்ட கேட்கிறான். உம்முடைய தகப்பன் என்னை குறித்து விசாரித்தால் தன் ஊராகிய பெத்லகேமிலே தன் குடும்பத்தார் யாவரும் வருஷத்துக்கு ஒரு தரம் பலியிட வருகிறபடியால் தாவீது அவ்விடத்திற்கு போக என்னிடத்தில் வருந்தி கேட்டுக்கொண்டான் என்று நீர் சொல்லும். பலி செலுத்துறதுக்கு கேட்டா நான் பெர்மிஷன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு யோனத்தான்ட்ட சொல்றான். அதற்கு அவர் நல்லது என்றால் உம்முடைய அடியானுக்கு சமாதானம் இருக்கும். சரி, நீ செஞ்சது நல்லது அப்படின்னு பாராட்டுனான்னா சமாதானம் இருக்கு. அவருக்கு எரிச்சல் உண்டானால் அவராலே பொல்லாப்பு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிந்து கொள்ளுவீர். நல்லதுன்னு சொன்னா சமாதானம், ஆனா எரிச்சல் பட்டா எனக்கு பொல்லாப்பு ஏற்படுத்தும்படி அவன் தீர்மானம் பண்ணி இருக்கிறான் அப்படின்றத நம்ம அறிந்து கொள்ளலாம். ஆகையால் உம்முடைய அடியானுக்கு தயை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக உம்முடைய அடியானுடைய உடன்படிக்கை பண்ணி இருக்கிறீரே. என்னில் ஒரு அக்கிரமம் இருந்ததே ஆனால் நீரே என்னை கொன்று போடும். நீர் என்னை உம்முடைய தகப்பனிடத்திற்கு கொண்டு போக வேண்டியது என்ன என்றார். நீயே கொண்டு போட்டுரு, நான் தப்பு பண்ணியிருந்தா நீயே என்னை கொண்டு போட்டுரு, உங்க அப்பாட்ட ஏன் கொண்டு போற அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்றான். அப்பொழுது யோனத்தான், அப்படி உமக்கு வராதிருப்பதாக, உமக்கு பொல்லாப்பு செய்ய என் தகப்பனாலே தீர்மானித்திருக்கிறது என்று நான் நிச்சயமாய் அறிந்தேனானால் நான் அதை உமக்கு அறிவிக்காதிருப்பேனோ என்றான். என் தகப்பன் உங்களை கொல்ல திட்டமிட்டிருக்கான்ற செய்தி எனக்கு தெரிஞ்சா நான் கட்டாயம் உனக்கு அறிவிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யோனத்தான் சொல்றான். தாவீது யோனத்தானை நோக்கி, உம்முடைய தகப்பன் கடினமான உத்தரம் சொன்னால் அதை யார் எனக்கு அறிவிப்பார்? சரி, இவன் இப்போ உங்க அப்பா வந்து கோபமா பதில் சொன்னார்னா அந்த செய்தியை எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, அப்பொழுது யோனத்தான் தாவீதை பார்த்து, ஊருக்கு வெளியே போவோம் வாரும் என்றான். இருவரும் வெளியே புறப்பட்டு போனார்கள். இப்ப யோனத்தான் வந்து ஊரை விட்டு வெளியே கூட்டிட்டு போறான். ரெண்டு பேரும் ரகசியமா ஒரு தீர்மானம் எடுக்க போறாங்க, அதுக்காக போறாங்க. அப்பொழுது யோனத்தான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை முன்னிட்டு தாவீதை நோக்கி, நான் நாளையாவது மறுநாளாவது என் தகப்பனுடைய மனதை அறிந்து கொண்டு, அவர் எப்படிப்பட்ட மனநிலையோடு இருக்கிறார், அவர் தாவீத ஏற்றுக்கொண்டாரா இல்ல கோபத்தோடு இருக்காரா அப்படின்ற மனநிலைய நான் அறிந்து கொண்டு அவர் தாவீதின் மேல் தயவாய் இருக்கிறார் என்று கண்டும் அதை அப்பொழுது உம்முடைய செவிகளுக்கு வெளிப்படுத்தும்படி உமக்கு சொல்லி அனுப்பாதிருந்தால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் யோனத்தானுக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர். சவுல் வந்து தயவா தாவீது மேல இருக்கிறான் அப்படின்றத தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்ககிட்ட சொல்லாம இருக்க மாட்டேன், அது கர்த்தருக்கு முன்பாக நான் அப்படி கரெக்டா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனாலும் உமக்கு தீங்கு செய்ய என் தகப்பனுக்கு பிரியமாய் இருந்தால் அதை உமது செவிகளுக்கு வெளிப்படுத்தி நீ சமாதானத்தோட போகும்படி உம்மை அனுப்பி விடுவேன். கர்த்தர் என் தகப்பனோடு இருந்தது போல உம்மோடு இருப்பாராக. எப்படி கர்த்தர் சவுலோடு இருந்தாரோ அது போல உன்னோடு இருப்பாரு. அவர் தீங்கு செய்ய நினைச்சா நான் உனக்கு உடனே சொல்கிறேன் அப்படின்னு தாவீது சொல்றான். மேலும் நான் உயிரோடு இருக்கையில் நான் சாகாதபடிக்கு நீர் கர்த்தரின் நிமித்தமாய் எனக்கு தயை செய்ய வேண்டியதும் அல்லாமல் கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவருக்கும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேர் அறுக்கும் போது, கர்த்தர் வந்து யாரெல்லாம் தாவீதுக்கு எதிராக இருக்கிறாங்களோ அவங்கள அழித்து போடும்போது நீர் என்றென்றைக்கும் உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும். நீங்க வந்து என்னோட குடும்பத்தினர் மேல தயையா இருக்கணும். ஏதாச்சும் தாவீதோட சத்துருக்கள் எல்லாம் கர்த்தர் அழிக்கும் போது என்னுடைய குடும்பத்தார அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோனத்தான் தாவீதுகிட்ட கேட்கிறான். அதை வந்து 2 சாமுவேல் 9வது அதிகாரம் 1 முதல் 8 ஆகிய வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா, இதே மாதிரி தாவீது வந்து சவுலோட குடும்பத்துல யாராச்சும் மிச்சம் இருக்காங்களா, நான் தயை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யோனத்தானுடைய மகன் வந்து அங்க வந்து சொல்லப்படுகிறான். அவனுக்கு ராஜா தயை பாராட்டுகிறார். அதே மாதிரி 2 சாமுவேல் 21வது அதிகாரம் 7வது வசனத்துல இவங்க 2 பேரும் தாவீதும் யோனத்தானும் பண்ணின உடன்படிக்கையினால யோனத்தானுடைய மகன் தப்புவிக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நம்ம வாசிக்கலாம். அப்ப எனக்கு தயை பாராட்டும், என்னுடைய குடும்பத்துக்கு தயை பாராட்டும் யோனத்தான் கேட்டான். இப்படி யோனத்தான் தாவீதின் குடும்பத்தோடே உடன்படிக்கை பண்ணி தாவீதின் சத்துருக்களின் கையிலே கர்த்தர் கணக்கு கேட்பாராக என்று சொல்லி தாவீது குடும்பத்தாரோட யோனத்தான் உடன்படிக்கை பண்றான். அதுக்கப்புறம் சொல்றான், சத்துருக்களை கர்த்தர் கணக்கு கேட்பார். யோனத்தான் தாவீதை மிகவும் சிநேகித்தபடியால் பின்னும் அவனுக்கு ஆணையிட்டான். தன் உயிரை சிநேகித்தது போல அவனை சிநேகித்தான். யோனத்தானுடைய அன்பு அதிகம் தாவீது மேல, தன் உயிரை போல சிநேகித்தான். பின்பு யோனத்தான் தாவீதை பார்த்து, நாளைக்கு அமாவாசி, நீ உட்கார வேண்டிய இடம் காலியாய் இருப்பதனால் உம்மை குறித்து விசாரிக்கப்படும். காரியம் நடந்த போது மூன்றாம் நாளிலே நீர் ஒளிந்திருக்கும் இடத்திற்கு தீவிரித்து வந்து ஏசேல் என்னும் கல்லறை அண்டையில் உட்காரும். அந்த தாவீது சொன்ன மாதிரியே யோனத்தான் இப்ப நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 நாள் நீ ஒளித்திரு, நான் என்ன நடக்குதுன்றத உனக்கு தெரிவிக்கிறேன். ஏசேல்ன்ற கல்லறை கல்லண்டை, ஏசேல் என்ற கல்லு பக்கத்துல வந்து உக்காந்துரு, என்ன நடக்குதுன்னு பாரு. அப்பொழுது நான் குறிப்பு வைத்து எய்கிறது போல அதற்கு பக்கமாக 3 அம்புகளை எய்து. நீ கல்லு கிட்ட உட்காந்துரு, நான் 3 அம்பை எய்வேன், நீ போய் அந்த அம்புகளை தேடி வா என்று ஒரு பிள்ளையாண்டனை அனுப்புவேன். பிள்ளையாண்டான்றது ஒரு வாலிபன், வாலிபனை போய் இந்த எய்த அம்புகளை எடுத்துட்டு வர சொல்றான். இதோ அம்புகள் உனக்கு இப்புறத்தில் கிடைக்கிறது, உன் பக்கத்துல கிடக்குது, அவைகளை எடுத்துக்கொண்டு வா என்று பிள்ளையாண்டானிடத்தில் நான் சொன்னால் நீர் வாரும். உன் பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா நீ வாரும். அப்பொழுது ஒன்றும் இல்லை, உமக்கு சமாதானம் இருக்கும் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அப்போ ஒன்னும் நடக்காது, உனக்கு சமாதானம் தெரிஞ்சுக்கோ. இதோ அம்புகள் உமக்கு அப்புறத்திலே கிடக்கிறதென்று நான் அந்த பிள்ளையாண்டனிடத்தில் சொன்னால். இந்த வில்லை எடுத்துட்டு வர்ற பிள்ளைகிட்ட இப்ப அம்பு வந்து ரொம்ப தூரத்துல போய் விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னா நீ போயிடணும், இங்க வரக்கூடாது, ஏன்னா உனக்கு இங்க ஆபத்து இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. பக்கத்துல இருந்தா நீ வரணும், வரலாம், சமாதானம் ஏற்படும். தூரமா விழுந்துச்சு அப்படின்னு சொன்னேன்னா நீ அப்படியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும், நீரும் நானும் பேசிக்கொண்ட காரியத்திற்கு இதோ கர்த்தர் எனக்கும் உமக்கும் என்றைக்கும் நடு நிற்கும் சாட்சி. கர்த்தரை சாட்சியா வச்சு ரெண்டு பேரும் இந்த காரியத்தை பேசி முடிவெடுக்கிறாங்க. இப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, தாவீது வந்து சவுலோட கைக்கு தப்புவிக்கும்படியா ஓடி வந்து யோனத்தானுக்கு முன்னாடி வந்து நின்று, ஏன் உங்க அப்பா இப்படி செய்யறாரு அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்டான். அப்ப யோனத்தான் சொல்றாரு, எங்க அப்பா எந்த ஒரு காரியத்தையும் எனக்கு தெரியாம செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப தாவீது வந்து மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடிதான் இருக்கு, ரொம்ப இக்கட்டான இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலைமையை சொன்ன உடனே யோனத்தான் வந்து அப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறான். அப்ப தாவீது வந்து அமாவாசை அன்றைக்கு வந்து நான் பந்தி இருக்கணும், நான் வந்து 3 நாள் ஒளிச்சிருக்கிறேன், அப்ப என்னை விசாரிப்பாரு, விசாரிக்கும் போது நீ சொல்லணும் தகப்பன் வீட்டுக்கு போயிருக்கான் பெத்லகேமுக்கு பலி செலுத்துறதுக்குன்னு சொல்லு. அதை கேட்ட உடனே ராஜா வந்து நல்லது அப்படின்னு சொன்னா எனக்கு ஆபத்து இல்லை, இல்ல கோவப்பட்டாருன்னா எனக்கு ஏதோ ஒரு பொல்லாப்பு தீர்மானிச்சிருக்கிறாருன்னு அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுத்தாங்க. அப்ப யோனத்தான் சொன்னாரு, இவன் கேக்குறான் யார் என்கிட்ட வந்து அதை சொல்லுவான்னு கேட்கும்போது தாவீது வந்து நீ உங்க அப்பாவோட மனசை அறிந்த பிறகு அந்த செய்திய யார் எனக்கு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யோனத்தான் சொல்றாரு, நீ உயிரோடு இருக்கும்போது நான் எப்படி உனக்கு தயை பாராட்டுறேனோ அது மாதிரி நீ எனக்கு தயை பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி நீ சொன்ன மாதிரியே நானும் செய்யறேன். அமாவாசை அன்று நீ அந்த இடம் காலியா இருக்கட்டும், நீ ஒளிந்து கொண்டு இரு, ஏசேல்ன்ற கல்லுக்கிட்ட நீ இரு, அப்ப நான் குறி வைத்து அம்பு எய்வேன், 3 அம்புகளை எய்வேன். என் பக்கத்துல வந்து ஒரு பிள்ளையாண்டான் இருப்பான், அவனை போய் எடுத்துட்டு வர சொல்றேன். அம்பு வந்து ரொம்ப தூரத்துல விழுந்துருச்சு அப்படின்னா நீ அப்படியே போயிரு, உனக்கு தீங்கு ஏற்படும்னு அர்த்தம். அம்பு வந்து பக்கத்துல இருந்துச்சுன்னா பக்கத்துல எடுத்துட்டு வான்னு சொன்னீன்னா நான் வந்து உனக்கு சமாதானம் இருக்கு, அதை வச்சு நீ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்ணி கர்த்தருக்கு முன்பாக ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டதை இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல தாவீது யோனத்தான் வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாவீதோட ஆண்டவரே, மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி மாத்திரம் இருக்கிறது என்று சொன்னது போல ஆண்டவரே, ஆபத்து நேரங்கள்ல ஆண்டவரே நீங்க துணையாய் இருந்து பாதுகாத்ததை நாங்க தியானித்தோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களையும் உம்முடைய செட்டையின் நிழலுக்குள்ளாய் மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. சத்ருடைய எந்த தீங்கும் எங்களை அழித்து போடாம நாங்கள் உமக்காய் எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யுங்க. எங்களுடைய ஜப வாழ்க்கை ஆண்டவரே அழிக்கப்படாதபடி காத்து கொள்ளுங்க. இன்னும் அதிகமாய் உம்மோடு நடக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்யறவங்கள உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து கொள்ளணும், விடுதலை பெற்று கொள்ளணும். உம்முடைய நாமத்தினால ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.